ஹாய், இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆனியன் தேவையான அளவு ரெண்டு பெரிய ஆனியனாக எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு மூணு பட்டை கிராம்பு எடுத்திருக்கேன், ரொம்ப அதிகமாக வேண்டாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். இது இல்லாமல் நம்ம ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன், அதுவும் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக முழுசாக போட்டிங்கன்னா உள்ளே சரியாக வேகாது, அதனால் பாருங்கள் குத்தி காட்டுறேன், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு வேகணும். ஸோ பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் தோலை உரித்து எடுத்து வச்சுட்டோம். இந்த மாதிரி வந்து பாதி பாதியாக இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டு ரெண்டாக உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா முழுசு முழுசாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு ரெண்டாக உடச்சி விட்டுருங்க. கையிலே லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. அந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இன்றைக்கி பொட்டுக்கடலை வந்து நான் வீட்டிலே பொட்டுக்கடலை மாவு எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக நான் கடல மாவுக்கு பதிலாக நாங்கள் இது தான் யூஸ் பண்ணுவோம். எப்பயுமே வீட்டிலே ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம்.
பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தாலே தெரியுதா? இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம கடல மாவுக்கு பதிலாக இனிமேல் இந்த மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த பவுட்ரு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா பொட்டுக்கடலை மாவு, இதில் வந்து தனியாக ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரை வந்து இதில் கொட்டி இந்த மாதிரி நல்லா கரைச்சி, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேன் வச்சிட்டோம். பேன் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப அதிகம் வேண்டாம், தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த டைமில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா உடஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன், பச்சை மிளகா ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆனியன் போட்டாச்சு, பச்சை மிளகாவும் போட்டோம். கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. கண்டிப்பாக இதுக்கு மஞ்சத்தூள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் ஆன்டிபயோட்டிக். ஸோ எப்பயுமே சமையலில் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ நான் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா நான் ரெண்டு தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இதை நீங்கள் இது கூடயே போட்டுருங்க. பூண்டும் நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா அந்த வதங்கி வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெங்காயம் சரியாக வதங்காது, கருகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியுதா, வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோன்னா, கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்க்கு அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது. ஸோ தேவையான அளவு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவோம் எங்கள் வீட்டில். ஸோ நான் கல்லுப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். சின்ன சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டில் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி போட்டாச்சு இல்லைங்களா, கூடவே இது கூட உப்பு போடுவேன். உப்பு வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக சால்ட்டு போட மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்குலேயும் சால்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ பத்தலைன்னா லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு விட்ருங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தாலே தெரியுது தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது இது கூட நம்ம சேர்த்துடலாம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி அம்மா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, உருளைக்கிழங்கு ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுவேன் எனக்கு செஞ்சு கொடுன்னு. ஸோ இன்றைக்கி செய்யலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ இது ஒரு வீடியோ கிளிப்ஸாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், எனக்கு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும்னு விட்டாச்சு. நல்லா அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கோட மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இல்லைங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா விட்டுறணும். உடனே நீங்கள் அந்த கடல மாவு ஊற்றக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கோட மிக்ஸ் ஆகணும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி. ஸோ இப்போ தான் நம்ம கரைச்சி வச்சுருக்க இதான் முக்கியமான டைம். என்னென்னா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பொட்டுக்கடலை மாவு, இதை நம்ம இதில் ஊற்றிடணும். இது நம்ம அப்படியே அரைச்சதை போட்டிருந்தோன்னா கட்டி கட்டியாக இருந்திருக்கும். ஸோ நமக்கு சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரி பிடிக்காது, ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம கரைச்சி ஊற்றிட்டோம்னா கட்டி ஃபார்ம் ஆகாது நமக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த கிரேவி பதத்துக்கு வேணும், அதனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஏன்னா நமக்கு கடல மாவு ஊற்றணும் போதே ஒரு திக்னஸ் வரும் இல்லைங்களா? குழம்போட திக்னஸ்க்காக தான் நம்ம அந்த கடல மாவே ஊற்றுறது. ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, கிரேவி பதத்துக்கு வரட்டும். இது நல்லா இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகி வரட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு திரண்டு வந்திருக்கு. இவ்வளோதான், சிம்பிள். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நான் இதுக்கு சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். பக்கத்துலேயே சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இது எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.